இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பெளர்ணமி. இந்த பொ பொருளில் இந்த மந்திர வார்த்தையை எழுதி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடி கோடியாய் பணம் உங்கள் வீடு தேடி வருங்க. ஒரு ஒரு முறை நம்பிக்கையோட இந்த வார்த்தையை எழுதுங்க. நீங்கள் எழுதின உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அதுக்கான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிரும். பௌர்ணமியை முன்னிட்டு அன்றைய தினம் பணவசியத்தை தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸை பல பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக எளிமையான ஆற்றல் வாய்ந்த ஒரு தாந்திரீக முறை. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோடு பண்ணக்கூடிய அனைத்து பணவசிய முறைகளுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் உடனே பலனை கொடுக்கக்கூடியதும். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு தாந்திரீகம். ஸோ பணம் தொடர்பான பிரச்சனைகளில் இருக்கிறவங்க யாருமே இந்த மெத்தடை நீங்கள் தவற விடாதீங்க. மேலும் இன்றைய சுக்கிரவார பௌர்ணமியை முன்னிட்டு இன்னும் சில சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோடு பண்ண போகிறோம். இந்த மெத்தட்ஸை இன்றைய ஒரு நாள் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். பொதுவாகவே நம்ம சேனலில் அப்லோடு பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பெளர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வது தான் வழக்கம். அது அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பெளர்ணமி, அதிலும் வெள்ளிக்கிழமையில் வரும் பெளர்ணமி மிக மிக சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த ப அபூர்வ நாளை யாருமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்க்க போகும் இந்த எளிமையான தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவலுங்க. நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பெளர்ணமி திதி நேரத்தை நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை உங்களுக்கு வந்து ஆறு ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் பெளர்ணமி ஆரம்பிக்குதுங்க. அதாவது நாளை தினம் நவம்பர் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு வரை பெளர்ணமி திதி இருக்குங்க. இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இன்றைய நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே நிறைவாக நமக்கு பெளர்ணமி திதி இருக்குதுங்க. பொதுவாகவே பௌர்ணமியை முன்னிட்டு நாம் செய்யக்கூடிய தாந்திரிகங்களை மாலை நேரத்தில் செய்வது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை இன்றைய தினம் நவம்பர் பதினஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம பார்க்க போவது ஒரு சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் கலந்த தாந்திரீக முறை. லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பணவசிய ஸ்விட்ச் வேர்டை இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது மந்திர சொற்களானால் எந்த ஒரு தெய்வத்தையும் குறிப்பது கிடையாதுங்க. தமிழில் சமஸ்கிருதம் எல்லாம் எப்படி மந் மந்திரங்கள் சக்தி வாய்ந்த வார்த்தைகளாக இருக்கோ அதே போல் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய சுட்சமான வார்த்தைகளை ஸ்விட்ச் வேர்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணி சொல்கிறோம். வார்த்தைகளை சில முறைகள் எழுதினாலோ அல்லது சொல்லிகிட்டே இருந்தாலோ அந்த வார்த்தைக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இங்கிலீஷில் இருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை இங்கிலீஷில் மட்டும்தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த வார்த்தைக்கு உண்டான முழு அதிர்வலைகளும் நமக்கு கிடைக்கும். உச்சரிப்பதற்கும் எழுதுவதற்கும் மிகவும் சுலபமான வார்த்தைகளாக தாங்க இருக்கும். எளிதாக நம்முடைய ஆழ் மனதில் பதியக்கூடிய வார்த்தைகள் இவை. எந்த ஒரு வி விஷயமோ அல்லது கருத்தோ நம்முடைய ஆழ் மனதில் பதிந்து விட்டால் அதன் வாழ்க்கையில் நிஜங்களாக மாறும். அதை யார் நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்து நம்ம பயன்படுத்தினாலும் சரி, தெரியாத நம்ம பயன்படுத்தினாலும் சரி, அந்த வார்த்தைக்கு உண்டான முழு பலன்களையும் நம்மால் பெற முடியும். வாழ்க்கையில் எல்லா விதமான தேவைகளுக்குமே தனித்தனியாக சுவிட்ச் வேர்டு இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அதிரடியான பணவரவை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. வெறும் ஒன்பது முறை இந்த வார்த்தையை நாம் எழுதினாலோ போதும் சரிங்க. தாந்திரிக முறையினாலோ அல் அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதான நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க, அதுதான் சோம்பு. இதை பெருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க. ஒரு ஸ்பூன் இந்த சோம்பை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். வீட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடியதாக சோம்பு நீங்கள் எடுத்துக்கலாம். புதிதாகத்தான் வாங்கணுங்கிறது கிடையாதுங்க. வீட்டில் ரொம்பவும் பழைய ஸ்டாக் சோம்பு நீங்கள் வச்சுருங்கனாலும் கொஞ்சம் புதிதாக வாங்கிக்கோங்க. ஏன்னா பழைய ஸ்டாக் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. சரிங்க, இப்போ இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் பேப்பர் வெள்ளை நிற கோடு போடாத ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் இப்போது நம்ம ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா, இந்த சுவிட்ச் வேர்டை எழுதணும். நம்ம டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை ஒன்பது முறை எழுதணும். அதாவது together count on divine money come somehow now immediately. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒன்பது முறை வந்து எழுதுங்க. அவ்வளவுதாங்க. மிகவுமே எளிமையான ஆற்றல் மிக்க ஒரு ஸ்விட்ச் வேர்டுங்க. நீங்கள் ஒரே லைனில் கூட எழுதலாம், இல்லைன்னா வந்து ரெண்டு லைனாக எழுதலாம். மொத்தம் ஒன்பது முறை எழுதணும். எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும். நீங்கள் நம்பர்ஸ் போட்டுட்டு கூட எழுதலாம். ஒன் டூ த்ரீன்னு எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டாக ஒன்பது டைம்ஸ் ஒன்பது முறை நீங்கள் எழுதுங்க. ஒன்பது முறை நீங்கள் எழுதிட்டு அதற்கு மேல் ஒரு ஸ்பூன் சோம்பு மேலே வச்சு அந்த பேப்பரை மடித்து பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி அல்லது மணி பர்ஸ் இந்த மாதிரி இதில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடியது சோம்பு வெளியே வராத மாதிரி இந்த பேப்பரை மடித்து நீங்கள் வேணும்னா ரப்பர் பேண்டு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். இல்லை கலர் த்ரெட்டு நூல் கூட வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேண்டு கூட நீங்கள் கட்டிக்கோங்க. பொதுவாகவே சோம்பிற்கு அதிகமான ஈர்ப்பு சக்தி உண்டு. நம்ம சேனலில் கூட சோம்பு பயன்படுத்தி நிறைய மெத்தட்ஸை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வார்த்தைகளுக்கு வசிய சக்தி பெருகி கொடுக்கும். மூன்று மாதங்களுக்கு அது அப்படியே இருக்கட்டும். அதற்கு பிறகு அந்த பேப்பரோட நீங்கள் கால்படாத இடம் அல்லது வீட்டு பக்கத்தில் ஏரிகள், கிணறு, குளம் அல்லது கடல் போன்ற நீர்நிலைகள் இருந்தால் அதை நீங்கள் தூக்கி போட்டுடுங்க. மாதங்கள் அதாவது தொண்ணூறு நாட்கள் வரை தாங்க சோம்பிற்கு அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதற்கு பிறகு இன்னொரு பெளர்ணமியில் இதே போல் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதை ஃபாலோ பண்ண போகிறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நான்வெஜ்ஜு சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுக்குமே பிரேக் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பெண்களுக்கு தீட்டு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எந்த வகையான தீட்டும் வந்து இதுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இதை எழுதலாங்க. இப்போ பார்த்ததை போல் இந்த சிம்பிளான மெத்தடை நீங்கள் செஞ்சு பணவரவு ஏற்படுவதை கண் கூட வந்து பார்ப்பீங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த முறைங்கிறது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எழுதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எழுதுறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் நம்மளுடைய கமெண்ட்லேயே என்ன பண்ணுங்கள், இதை வந்து டைப் பண்ணி இதை பார்த்து அப்படியே கூட நீங்கள் டைப் பண்ணலாம். ஒன்பது முறை ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டு ஒன்பது முறை வந்து டைப் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணி விடுங்க. ரொம்பவுமே உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.